நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து இங்கே கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்கே வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சினிமாவில் சில பிளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா, நேருக்கு நேரில் முதலில் நடித்தது அஜித், அப்புறம் வந்தது சூர்யா. கஜினியில் முதலில் ஒப்பந்தமானது அஜித், பிறகு வந்தது சூர்யா. நான் கடவுள்ல ஆர்யா வந்தாரு. மறுமலர்ச்சியில விஜயகாந்த் சார் நடிக்க வேண்டியது மம்முட்டி வந்தார். ஸோ இது படம் உங்களுக்காக வர வேண்டிய ஒரு விஷயம். இது நிச்சயமாக இது வரும். உங்களை முதல் முறையாக ஒரு விளம்பர படத்தில் சந்திக்கும் போது நீங்க சொன்னீங்க, நான் இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கேன், நான் வந்து நல்லா பண்ணுவேன் போது, இல்லையே நீங்க பண்றீங்க ஓகே, உங்களை வந்து நம்ம சுரேஷ் சார் சொன்ன மாதிரி உங்களை who is புகழ்னு கேட்பாங்களே, உங்களை வந்து எப்படி கூட நடிப்பாங்கன்னும் போது, கரெக்டுங்க, நான் என் தன்மையை நான் முள்ளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன்னாரு. புரியல சார் என்ன? முள்ளோட தன்மை காலில் மிதிப்பவர்களை கையில் எடுக்க வைக்கும். Who is புகழ்னு கேட்கிறவங்கள he is புகழ்ன்றவர் நான் வளருவேன்னாரு. இன்னைக்கு அவர் வளர்ந்திருக்காரு. அடுத்ததாக திரு pugazh அவர்களை பேச வைக்கிறேன்.
அதாவது வந்து இப்போது வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் எப்படி இருக்குன்னு கேட்டாலே உண்மையிலே சொல்கிறாங்க, ஒரு ஒரிஜினல் புலி கூட பண்ணியிருக்கேன்னு இந்த மீடியா ப்ரெஸ்ஸஸ் எல்லாருக்கும் சொல்லி சொல்லி வீட்டில் என் ஒய்ஃப் வந்து தோசை ஊற்றான்னு கேட்டால் கூட ஆமாம்மா உண்மையிலே ஒரு ஒரிஜினல் புலி கூட தான் பண்ணியிருக்கேன் அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி வந்துருச்சு. அவன் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்து கொடுத்து முதல்ல வந்து மீடியா ஊடகம் எல்லார பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி, மாலை வணக்கம். அதே போல் என்னுடைய அழைப்பை ஏற்று கண்டிப்பாக தம்பிக்காக நான் வருவேன்டா அப்படின்னு சொன்ன சூரிய அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. அப்புறம் வந்து என்னை வந்து ப்ரொடியூஸ் பண்ண தாம்சன் சார், ஆமாம் நான் இன்றைக்கி இங்கே நிற்கிறேன்னா அது காரணம் தாம்சன் சார் தான். என்னுடைய நண்பன் உதயராஜ் இங்கே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆமாம், என் நண்பன் மூலியமாக தான் வந்து அண்ணனை போய் நான் சந்தித்து அந்த மாதிரி வாய்ப்பு கேட்டு இன்றைக்கி நான் அந்த மாதிரி வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி என்னென்னா, இதே பிரசாத் ஸ்டுடியோவில் காவிரி தெரு ஆப்போசிட்டில் நான் ஒரு வாட்டர் வாஷில் வண்டி கழுவிட்டு இருந்தேன். அதே அந்த காவிரி தெருவில் முத்துலட்சுமி ஹோட்டலில் அதை நான் இலை எடுத்துகிட்டு இருந்தேன், ஹோட்டலில் வேலை செஞ்சேன். ஸோ இன்றைக்கி பிரசாத் லேபுக்கு வெளில லாரியெலாம் நிறுத்தி, ஏன்னா க்ரீஸ் அடிக்க அங்கே இடம் கிடையாது, வெளியிலலாம் க்ரீஸ்லாம் அடிச்சிருக்கேன் லாரிக்கு. இன்றைக்கி என்னுடைய படம் ஒரு பேனரில் வச்சு ஆனால் நீங்கள் தான் இதில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து என்கிட்ட பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு சுரேஷ் சார் வந்து என்கிட்ட கதை சொன்னப்போ, தம்பி உங்களை வந்து ஏதோ குக் வித் கோமாளிலாம் பார்த்துருக்கேன், என் பையனுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்க. சூப்பர், நீங்கள் வந்து ஒரு ஒரிஜினல் புலி கூட படம் பண்ணுறீங்கப்பா அப்படின்னாங்க. சரி சார் பண்ணிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு.
அப்புறம் வந்து யுவன் சார் மியூசிக் சொன்னாங்க. சரி சார் பண்ண சார், எப்போ சார் போகலாம் சார் அப்படின்னு. இல்லை ஒரு 1 இயர் ஆகும் தம்பி, வெயிட் பண்ண, இன்னும் புலி கிடைக்கலன்னாரு. சரின்னு சொல்லிட்டு புலியெல்லாம் போய் பார்த்துருக்கிட்டு வந்துட்டாப்புல. வந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணாரு, தம்பி புலி கிடைச்சிருச்சுப்பா வாப்பா போகலாம் அப்படின்னாப்புல. சரி அங்கே போனதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டு போயிட்டோம். அங்கே ஒரு 6 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. தக்கட்டாய நான் தட்டு டூம் டோய் தை தட்டு திரு தே தே தென் மட்டோயான்னு. நான் அப்படியே ஒன் சைடு பேக்கை மாட்டுன்னு போயிட்டு உட்காந்து, என்னம்மா ஏதோ பேசிக்கிறாங்களே என்னது அப்படின்னு. ஒன்றும் இல்லை தம்பி, ஏதோ புலி கூட ஏதோ ஒரு தம்பி நடிக்க வந்திருக்கானா, ஆம்புலன்ஸ் எங்கே இருக்குது, இந்த இன்சூரன்ஸ்லாம் எப்படி போடணுன்றது பேசிகிட்டு இருக்காங்க. என்ன புரியலண்ணே யார் அப்படின்னு. இவர் அங்கே பேசாம இரு, புலி கிடச்சிச்சு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, உண்மையிலே வந்து சூப்பரான புலி கிடச்சிருக்கு தம்பி, வேற லெவலில் பண்ணுறேன்னு. இவர் வெளியே அந்த கேட் இருக்குல்ல, அது வெளியில் வச்சுட்டு கேமராலாம் வச்சுட்டு நின்னுவாப்புல. பாலகா மெல்லமா புலி மேல படு, புலி மூஞ்ச பாரு தம்பி பாருப்பா. ஏங்க நான் இருங்க ஒரு நிமிஷம் நான் பாக்குறேங்க, அது என்னைய பாத்திரம் பயமா இருக்கு இருங்க அப்படின்னு ஹீரோயினெல்லாம் இது பண்ணுவாப்புல. அப்படியே பிச்சுட்டு மெல்லமா போட்டு அப்படியே புலி மேல பத்திரமும் 3 பேரும் படுங்க. இதுல புலிக்கு இதுல வந்து மாண்டேஜ் சீன்லாம் எடுக்குது, அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்துருவாங்க. அண்ணா இன்னைக்கு புலிக்கு பல்லு விலைக்கு கொடுக்கு. புரியலப்பா என்னது யார் சொன்னது? டைரக்டர் சார் சொல்லுங்க, புலிக்கு பல்லு விலைக்கு கொடுக்குமா சீனு. தம்பி புலி வந்து காட்டுல இருக்கு, பல்லுலாம் விளக்காது, அதனால நீ வேற ஏதாவது பண்ணுனா பல்லு விளக்க வேணாம்னா கேக் ஊட்டி விடுற மாதிரி இருக்கு. சூப்பர்ப்பா நைஸ்பா அப்படின்னு அவர் சொல்றாங்க. எல்லாரும் வந்து உண்மையே பயந்து பயந்து தான் பண்ண வேண்டு. உண்மையிலே பயம் எங்களுக்கு தான் இருந்தது. ஏன்னா புலி வாயை திறந்தாலே நானும் ஹீரோயின் உள்ளே போயிட்டு வெளில வரும், அந்த அளவு தான் வந்து புலி வந்து எல்லாமே அது பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ப்ரொடியூசர்லாம் வந்து நீங்களாம் ஒரு வார்த்தை கூட என்னை பற்றி கேட்கவே இல்லைல்ல. வந்து கேட்டுட்டு என்ன சொன்னீங்க? இல்லை உண்மையிலே டெய்லியும் கேட்போம், படம் முடிஞ்சா கேட்போம், சூப்பராக முடிஞ்சிருச்சு, நல்லா இருந்து கேட்பீங்க. pugazh முடிஞ்சானா இருந்தானா ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்களா? கேட்டது கிடையாது இல்லை. ஏன் அதே போல் ப்ரொடியூசருங்கெல்லாம் வந்து சொல்லி ஆகணும், ஷூட்டிங்கு வந்தால் தானே ஷூட்டிங் எப்போ காசு கேட்டாலும் தம்பி போட்டு விட்டேன்பா கார்த்திட்டு இருக்கானே அப்படின்னா இவர் ஒன் சைடு பேக் மாட்டிக்கிட்டு அழகா ஜாலியாக, தம்பி போலாமா ஷூட் ரெடி, வாங்க ஒன் சைடு பார்க்கலாம், சரி பத்திரம் பத்திரம் பேக் பத்திரம் அப்படின்னு எங்கே பணம் போட்டாங்க, நேற்று நைட்டு போட்டாங்க, காலைல ஷூட்டு. அவங்க கேட்குறப்பெல்லாம் பணத்தை மட்டும் போடுவாங்க. ஷூட்டிங் வந்தாலும் ஒரே ஒரு நாள் வந்து கிளைமேக்ஸுக்கு வந்தாங்க. அப்போ தான் எனக்கே தெரியும் அவங்க தான் ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு. அது மாதிரி பணத்தெல்லாம் கொடுத்து சூப்பராக வந்து எனக்காக, ஏன்னா யார்ட்டையா போய் நான் ஒரு 10,000 கேட்டால் கூட எப்போ திருப்பி தருவேன்னு கேட்பாங்க. என்னை நம்பி வந்து இவ்வளோ பணத்தை போட்டு ஹெல்ப் பண்ண ரொம்ப thank you producer சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் டைரக்டர் சாருக்கும் அது நன்றி தான். ஏன்னா வந்து யுவன் சார் இதில் இருக்கார், புலி இருக்குன்னாப்புல ரெண்டுமே இதில் இருக்குது, ஒரிஜினல்னாப்புல ஒரிஜினல் தான் பண்ணியிருக்கோம். ஸோ டைரக்டர் சாருக்கும் ரொம்ப thank you so much. அதே போல் ஹீரோயின் ஷெரீனும் நானும் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பேசுவோம் ஷூட்டிங் ஸ்பாட்டில். ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். கெமிஸ்ட்ரி என்னது அதான் சார், அதான் நீங்கள் வரேங்க சார், உள்ளே வராங்க சார், நீங்கள் தயவுசெய்து வராங்க. பின்னாடி இருந்து ஏதாவது ஒன்று எழுதின்னு வந்துடுறா போல நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. உண்மையிலே ரெண்டு பேருக்குமே வந்து அப்படி ஒரு இதாக இருக்கும். அவங்க பேசுறது எனக்கு புரியாது, நான் பேசுறது அவங்களுக்கு புரியாது. ரெண்டு பேரும் அப்படி ஒரு சூப்பராக பண்ணியிருந்தோம். உண்மையிலே thank you so much சரி. நம்ம ஏன்னா நிறைய ஹீரோனுக்குலாம் நானே இன்ஸ்டாவில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பேன். ஏய் சூப்பர், யார் ஹீரோ? நாங்கள் இல்லை, நான் தான் பண்ணுறேன்னு. ஓகே இதோ வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் நம்பர் பிளாக்ல இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்காக வந்து இல்லை நான் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டோரி நரேட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டோரியை கேட்டுட்டு இந்த ஸ்டோரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நடித்த செரீனுக்காக thank you so much, super. அப்புறம் வந்து விஜய் இதில் வந்து வில்லனா பண்ணியிருக்காப்புல. அவர் கேட்பாப்புல, அவர் வந்து அவர் நின்னாப்புல நான் அவருக்கு ஷூக்கு சாக்ஸ் மாட்டுற மாதிரி தான் இருப்பேன். அவர் கேட்பாப்புல, அண்ணா ஓகே தானே அண்ணா என்ன என்ன என் அண்ணன் தயவு செய்து கூப்பிடாதீங்க, ஏன்னா அவர் உட்காந்து உட்காந்து ஒரு 15 முட்டை சிக்கனை பிடிச்சி கிழிச்சுன்னு கிடாப்பாப்புல, சாப்பிட்டு இருப்பாப்புல. என்னென்ன எப்படின்னா, இல்லைப்பா இதுதான் என்னோட இது டயட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு இருப்பாப்புல. சூப்பராக பண்ணாப்புல. அஷ்டு அஷ்டு கேட்பாப்புல, வலிச்சுதா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, வலி இல்லைங்க, வலி இல்லைங்க, வலி இல்லை, நீங்கள் அடிங்கன்னு. ஓகே நானா வலிச்சா சொல்லுங்கண்ணா அப்படின்னு. இப்போ லைட்டாக வலிச்சு பார்க்கணும், சரி நான் மறுபடியும் வலிச்சா சொல்லுங்களான்னு சொல்லிட்டு அந்த கட்டையை உரி உருவி அடிப்பாப்புல. சூப்பர், சூப்பராக பண்ணிருக்கீங்க தலைவா, அதில் வேற லெவலில் வந்திருக்கு, சூப்பர், thank you. அப்புறம் இந்த படத்துக்கு வந்து முக்கியமாக உழைக்கிறது வந்து நிக்கில் அண்ணன் தான். அண்ணா நான் வந்து ஒரு ஈவினிங் நைட் ஷூட்ண்ணே, நான் அந்த மாதிரி போயிட்டு வரேன்னா, ஓ சூப்பர் தங்க சூப்பர் தங்க, ஈவினிங் ஷூட் தானே, அப்போ நீங்கள் காலையில் ஒரு 9 மணிக்கு வந்துருங்க, ஒரு 5 இன்டர்வியூ இருக்காங்க, அந்த 5 இன்டர்வியூ முடிச்சிருங்க, முடிச்சுட்டு நீங்கள் 6 மணிக்கு இங்கே கிளம்புனா நீங்கள் நேராக கோவளத்துக்கு 6:05க்கெல்லாம் போயிடுவீங்க, நீங்கள் ஒரு ஷூட் பண்ணிடலான்னு. உண்மையிலே கிடைக்கிற கேப்பெல்லாம் இன்டர்வியூ கொடுத்து ஒரு நல்ல மனிதர் இந்த படத்துக்காக உண்மையிலே உழைச்சிருக்காரு. இப்போ உள்ளே வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நேராக உள்ளே வாங்க, 26 இன்டர்வியூ இருக்குது, அதை முடிச்சுட்டு நேராக உள்ளே வந்துட்டீங்கன்னா நேராக ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணலாம்னு சொன்னார். உண்மையிலேயே வந்து இந்த படத்துக்காக நீங்கள் உழைச்சதுக்கு வந்து thank you so much அண்ணா, ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு டைரக்டர் சார் சொன்ன மாதிரி ஒரு வல்கரான டைலாக்கோ ஒரு வல்கரான சீனோ எதுவுமே கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே போயிட்டு ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பிரிட்டானியா பிஸ்கெட்டு இந்த மிச்சர் பாக்கெட்லாம் கொடுத்து அம்மா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்து ஓரமாக ஸ்கூலில் அனுப்பிச்சி விடுவாங்க. அப்போல்லாம் இந்த காட்ஸில்லா, அனகோண்டா அந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் ஸ்கூல்லலாம் வந்து ஒரு தமிழ் படம் மிஸ்டர் ஜூ கீப்பர்னு ஒரு படம் வந்திருக்கு. ஒரு தமிழ்நாட்டில் இருந்த பையன் பண்ணியிருக்கான். கண்டிப்பாக எல்லா ஸ்கூல்லையுமே வந்து இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். உண்மையில ஒரு அன்பு காட்டினா மிருகம் கூட நம்மள்ட்ட அன்பாக பழகுன்ற ஒரு விஷயத்த காமிச்சிருக்கோம். காடுகள்லாம் வந்து இப்போ நிறைய அழிஞ்சிட்டு வருது. அதெல்லாம் ஏன் என்ன அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம இதில் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் தேட்டரில் போயிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் எல்லாத்தையுமே கேட்டுக்கிறேன். Thank you so much. எனக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much அண்ணா. எனக்காக நான் கேட்டோன்னே இல்லை என் தம்பிக்காக நான் விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா நான் அண்ணன் ஊருக்கு நான் கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து வீட்டில் எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்போ சேதண்ணன் வந்திருந்தாரு. சேதன் வந்து எல்லாம் ஃபோட்டோ எடுத்தப்ப வாங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப வாங்க அப்படின்னப்ப Pugazh வா அப்படின்னு சொல்லிட்டு, என் குடும்பத்தில் அவனும் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்தாங்க. இந்த நன்றி நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். நான் எப்பயுமே அண்ணனோட குடும்பத்தில் ஒரு ஆளாக நான் கடைசி வரை இருப்பேன். அந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். லவ் you so much அண்ணா.
காடும் காட்டில் இருக்க உயிரினங்கள் மட்டும்தான் இயற்கைக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. மற்ற எல்லாமே மாறிப்போச்சு. அதை பற்றி படம் எடுத்திருக்காங்க. அதுவும் ஒரு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் போய் சேர விதமாக படம் எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஊருக்குள்ளே யானை பூந்துருச்சு, கரடி பூந்துருச்சு, புலி சிறுத்தை பூந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம நியூஸ் பார்த்துருக்கோம். உண்மையாக சொல்லப்போனால் அதுகெல்லாம் அங்கே தான் இருக்குது. நாம தான் அதுகளுக்குள்ளே பூந்துட்டோம்னு நினைக்கிறேன். அதுதான் உண்மை. அப்படி இருக்கிறப்ப அந்த காடும் அந்த காட்டில் இருக்க உயிரினங்களையும் அதில் பராமரித்து போற்றி பராமரிக்க வேண்டிய கடமை நம்ம எல்லோருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எப்போ நம்ம அதை பத்திரமா அதை நம்ம பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். அப்படி ஒரு விஷயத்தை சொல்லி இந்த படம் எடுத்திருக்காங்கன்றது எனக்கு தெரியுது, நம்புகிறேன். இது எல்லாத்துக்கும் போய் சேர வேண்டிய கருத்து. அதுக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கும். இயக்குனர் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கீங்க, நல்ல கருத்தை எடுத்திருக்கீங்க. எல்லாத்துக்கும் போய் சேர வேண்டியது, பார்க்க வேண்டிய ஒரு படமாக அந்த படம் வந்திருக்கு, எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்ங்க சார். தம்பி Pugazh, அவர் இன்னும் மேல் மேல் மேலும் சினிமாவில் போய் உச்சத்தில் இருப்பான்றதில் எந்த மாற்றமும் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட அவ்வளோ ஒரு திறமை இருக்குது. எப்படி அவன் சொன்னேன், காவேரித்தில் தான் இருந்து கஷ்டப்பட்டு இங்கேருந்து வளர்ந்து அப்படின்னு சொன்னேன். கடலூர்லேருந்து வந்து இங்கே கிடைக்கிற வேலைகளை பார்த்துட்டு ஹோட்டலில் இலையை எடுத்துட்டு எதிர்த்தாப்புல லாரியெலாம் நிற்க இங்கே தான் நான் கிரீஸ் அடிப்புன்னு சொன்னேன். இது எல்லாமே இங்கே சினிமாவுக்கு நிறையா பேர் ஜெயிச்சவங்க நிறையா பேர் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. அந்த வகையில் தான் அவனும் வந்திருக்கேன், அந்த வகையில் தான் நானும் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன்னு நினைக்கிறேன். அதே தெருவில் தான் நானும் வளர்ந்துருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுரேஷ் சார் சொன்னார், இல்லை சூரியகிட்ட அவ்வளோ பக்குவம் இருக்குது அப்படின்னு சொன்னார். இதுதான் சார் பக்குவம். இங்கேருந்து வந்திருக்கேன் இல்லையா, இது நம்மளாக வர அது ஆட்டோமேட்டிக்காக அது இருக்கணும் சார், அது இருக்கும். அது அது அந்த இவ்வளோ இடத்துல இந்த கடந்தானே வந்திருக்கும். இந்த பக்குவம் நம்ம சினிமா நம்ம கற்றுக் கொடுத்துன்னு நினைக்கிறேன். நம்ம குடும்பமும் நம்ம சினிமா தான் நம்ம கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அது எப்போவுமே நம்மகிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அது என் தம்பி புகழ்கிட்ட எப்போவுமே இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்திலும் அவன் பேர் இருக்குது. நான் அவன் சொல்கிறது என் உரிமையில் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. எல்லா பெரு குடும்பத்துக்கும் அவன் பேர் இருக்குது. எல்லாரும் அவனுக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க. என் குடும்பத்தில் என் பிள்ளைகளும் அவனுக்கு அப்படி ஒரு ஃபேன்ஸ். ஒரு சீனில் எனக்கு டைலாக் கம்மியாக இருக்குது, எனக்கு டைலாக் வரலை, எனக்கு ஏதாவது ஒரு லைன் கொடுங்க, இல்லை டைலாக் கொடுத்தா கூட எனக்கு எண்டு பஞ்சு என்னோடய பஞ்சாக இருக்கணும் அப்படின்னு நிறையா பேர் எதிர்பார்க்குற இடத்துல அந்த ஒரு சீனில் 5 நிமிஷம் சீனாக இருந்தாலும் அவனுக்கு டைலாக்கே இல்லாமல் அவனை நடிக்க வைக்கலாம். அவன் ஹோல்ட் பண்ணுவேன் அந்த சீனை.
100% அவன் சீன் அவனை பாட்டி அவன்கிட்ட அவ்வளோ திறமை இருக்குது. சின்ன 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 ரியாக்ஷன்ஸ். நான் கூட ஒரு 2 படம் நடிச்சிருக்கேன். சீன் நடிக்கிற ஆக்ஷன் சொல்கிற வரைக்கும் என்கிட்ட வராத பேசாதன்னு நான் சொல்லிடுவேன். தயவுசெய்து பேசாதா அப்படின்ட்டு. இல்லைன்னா நான் டக்குன்னு மிஸ் ஆயிரும் சொன்னால் கேளு, இது சீரியஸ் என்றா சொன்னா கேளுடா தம்பி, கிட்ட வராத பேசாதான்னு குட்டு குட்டு ஒரு விஷயத்த சொல்லி சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ கூட நான் பேசிக்கிட்டு இருக்கையிலே கேட்டேன், எல்லாரும் சொன்னாங்க புலிகிட்ட வந்து அவ்வளோ பயமாக இருந்துச்சுன்ட்டு. எப்படா புலியை சமாளிச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னேன், நான் சிங்கம் புலியா நினைவே சமாளிச்சுட்டு இந்த புலியை சமாளிக்க மாட்டேனான்ட்டியா. இப்படி தான் அவன் குட்டு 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 அவன்கிட்ட இருக்கிறப்ப அதை நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ திறமைகள் இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உனக்கான வாய்ப்பு இங்கே ஜெயிக்கிறது அப்படின்றத விட நிலைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜெயிக்கணும், ஜெயிக்கிறது முக்கியம், அதை விட நிலைக்கிறது ரொம்ப முக்கியம். அது நீ கவனத்தை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது உனக்கு எப்பவுமே இருக்குது தம்பி. உன்னை சுற்றி அவ்வளோ பேர் இருக்காங்க. விஜய் டிவி தாம்சன் சார் வந்து சொன்னார், அவனை பற்றி அவ்வளோ சொன்னார். அதுக்கு இவன் பெரிய நன்றி சொன்னேன். உண்மைக்கு நானும் இந்த இடத்துல இருந்து நான் அவருக்கு அவருடைய ரசிகனாக நான் சொல்கிறேன், thank you sir. நீங்கள் புகழ மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோக்கள்லேருந்து காமெடியன்கள்லேருந்து பல நடிகர்களுக்கு பின்னாடி உங்களை மாதிரி ஆள் இருந்திருக்கீங்க, நீங்கள் இருந்திருக்கீங்க. அது பெரிய பெரிய ரொம்ப ரொம்ப நானே நிறையா தடவை கேட்பேன். என்னோடய படங்கள் இது பண்ணுற இருக்கிறப்ப நிறையா தடவை நான் முயற்சி பண்ணியிருக்கேன், தாம்சன் சார் பார்க்கலாமா, அவர்கிட்ட இந்த ஸ்கிரிப்டை கொடுக்கலாமா, அவர் ஒர்க் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு கேட்டிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அவரை சுற்றி அவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்டா அவர் விஜய் டிவியில் கண்டினியூவாக ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வர முடியாமல் இருந்திருக்கு. இப்பவும் சொல்கிறேன், அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பாக்கியம் சார். அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சார். இன்னும் நிறையா புகழை, இன்னும் நிறையா அந்த மாதிரி நிறைய ஹீரோக்களை, நிறையா காமெடிகளை நீங்கள் உருவாக்கிட்டே இருங்க சார். கண்டிப்பாக சார், மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
கதையை முத முதல்ல நான் 4 வருஷத்துக்கு முன்னால அந்த கதையை நான் ரெடி பண்ணேன். 4 வருஷத்துக்கு முன்னால அந்த கதையை நான் ரெடி பண்ணதும் நான் ஃபர்ஸ்ட் போய் ரிஜிஸ்டர் பண்ணுவேன். பொதுவா ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நான் முதல்ல போய் சொன்னது யுவன் சங்கர் ராஜாட்ட தான். யுவன் கதை கேட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி நம்மளே பண்ணிடலாம், ரொம்ப நல்லா இருக்கு கதை அப்படின்னு சொன்னாப்ல. சரிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் மாமனிதன் ஒரு படம் வச்சிருந்தாங்க. அந்த படம் கொஞ்சம் அப்படியே டிலே ரிலீஸ் போயிட்டு இருக்குது. அப்போ என்கிட்ட சொல்றாரு, இல்லை சுரேஷ் கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்குது, என்ன பண்ணலாம்னு யோசிங்க அப்படின்னு. அப்போ ஹீரோ வேணும், 4 வருஷத்துக்கு மேல புகழ் இல்லை. அப்போ அந்த கதையை எடுத்து கொண்டு போய், பேர் சொல்லலாம் தப்பு இல்லை, அவரும் நல்ல மனிதர் தான், மிஸ்டர் யோகி பாபுட்ட போய் இந்த கதையை நான் சொன்னேன்.
யோகிக்கு ரொம்ப கதை பிடிச்சிருந்துச்சு, பண்ணலாம் சார் அப்படின்னாரு. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, அவரால் ரொம்ப பீக், அவரால் வந்து பல்காக டேட் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா நமக்கு இந்த படம் அட்டஸ்டேஜ் எடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது சொன்னேன், சார் இது அட்டஸ்டேஜ் தான் சார் நல்லா இருக்கும். ஆமாம் ஓகே தான், பட் எனக்கு சூழ்நிலை, ஏன்னா அவருக்கு நிறைய பெரிய பெரிய படங்களுக்கு 10 நாள் 5 நாள் 3 நாள் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டே இருக்கிறாரு. எனக்கு பல்காக கொடுக்க முடியல. திருப்பி திருப்பி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன், யார் ஹீரோ போடலாம், யார் ஹீரோ போடலான்னு. அப்போ நான் அந்த cook with comali ஷோலாம் பார்த்ததில்லை பெரும்பாலும். அப்போ வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு ஷோவை போட்டு காட்டுறாங்க. அந்த ஷோவில் வந்து புகழும் ஆர்த்தியும் வந்து ஒரு ஷோ. அந்த ஷோவில் வந்து விவேக் சாருடைய ஆங்கர் அது. விவேக் சாரும் மிர்ச்சி சிவான்னு நினைக்கிறேன், இல்லை LYL அது பேர். அந்த ஷோவை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது என்னுடைய மனைவி சொல்கிறாங்க, இந்த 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 இவரை பாருங்க, உங்கள் கதைக்கு எப்படி இருப்பாருன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு பர்டிகுலராக அந்த பாட்டி என்கிட்ட போட்டு காட்டுறாங்க. நான் புகழும் ஆர்த்தியும் டைலாக் பேசாமையே ரெண்டு பேரும் ஒரு ஒரு சின்ன ஒரு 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 போர்ஷன் நடிச்சிருப்பாங்க. அஸ் அ கிரியேட்டராக நான் வந்து யோசிச்சு பார்க்குறேன், இது பிரமாதமாக இந்த பையன் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு இப்போ யார் என்னன்னு எங்கள் வீட்டில் தான் சொல்கிறாங்க, இவர் பேர் pugazh, இவர் cook with comali ஷோவில் நிறைய காமெடிலாம் பண்ணுறாரு, ரொம்ப பேரும் புகழுமா இருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்போ நண்பர் மூலமா புகழை வர சொல்லி போரூர்ல ஒரு டீ கடையில உட்காந்து கதையை சொல்றேன். நான் கதையை சொல்லிட்டு சொல்றேன், ரெண்டு விஷயத்த நான் கன்ஃபார்ம் பண்றேன். யுவன் இந்த படத்துக்கு வந்து உண்மையான புலியை வச்சு எடுக்கிறேன், அடுத்து யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அப்படின்னு சொல்ல ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாப்ல. வந்து என்ன உண்மையிலே யுவன் சங்கர், ஆமா யுவன் சங்கர் ராஜா மியூசிக். அந்த கதை சொல்லி ஒரு வருஷம் நான் சில ப்ரொடக்ஷன்ல பேசுவேன், சொல்லுவாங்க, ஏன்னா நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு படம் பண்றீங்க, இன்னும் ஒரு பெரிய ஹீரோவை பாருங்க, அவர் நியூ கமரு, எப்படி நீங்க ட்ரை பண்ணுவீங்க. இல்லை இல்லை, எனக்கு அவர் கேரக்டர் கரெக்டா இருப்பாரு, கேரக்டர் கரெக்டா இருப்பாரு, என் மைண்ட்ல ஓடிட்டே இருக்குது. அப்போ மிஸ்டர் ஜோன்ஸை ஒரு சந்தர்ப்பத்துல தயாரிப்பாளர் அவரை மீட் பண்றேன் ஒரு நண்பர் மூலமா. அப்போ அவர்கிட்ட கதை சொல்றேன். கதை சொல்லி யாருங்க ஹீரோ அப்படின்னு கேட்டாரு. நான் pugazh ஹீரோ அப்படின்னு. ஓகே சார் ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னாரு. அவருக்கு ஸ்பெஷல் thanks இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் pugazh பத்தி பேசணும்னா, is very dedicated artist. ரொம்ப ரொம்ப டெடிகேஷன் வந்து அந்த கேரக்டர் வந்து இவர் கொஞ்சம் வந்து விவரம் தெரியாதவராக நடிக்கணும் அந்த படத்துல. அதுக்கு சில ரெஃபரன்ஸ் படங்கள் எல்லாம் கொடுத்து இந்த படத்தெல்லாம் கொஞ்சம் நீங்க ஃபாலோ, ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் பண்றாரு. ஏன்னா ஒரு படத்தை வந்து ஒரு ஹீரோவா ஒரு படத்தை வந்து 2 மணி நேரம் தூக்கி எடுத்து கொண்டு போகுதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதாவது பிரச்சனையா? ஸோ ஒரு ஹீரோவா 2 மணி நேரம் ஒரு படத்தை எடுத்து கொண்டு போகுதுங்கிறது சாதாரண வேலை கிடையாது. அப்போ அதுக்கு அவருக்கு சில ரெஃபரன்ஸ் கொடுத்து இந்த இவங்க உங்க முன்னாடி நடிச்ச பெரிய ஆர்டிஸ்டோட படத்தை காமிச்சு இந்த படங்களை பாருங்க, இந்த கேரக்டர் கொஞ்சம் உள்வாங்கிக்கங்க, அப்புறம் நீங்க உங்களுடைய ஸ்டைலில் நீங்க இதை ப்ரெசென்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணாரு. நாங்கள் டிஸ்கஷன் ரூம்க்கே வந்துடுவார். வந்து அண்ணா இப்படி நடந்து காட்டுமா, இப்படி நடக்கட்டுமா, இப்படி நடக்கட்டுமான்னு சொல்லி நடந்துலாம் காட்டுவார். நடந்து காட்டு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப இன்வால்மெண்ட்டு, டைம் கீப் அப் பண்ணுறது. ஏன்னா டெய்லி காலையில் நானும் அவர் தான் ஷூட்டிங் டெய்லி கிளம்புவோம், சேர்ந்து தான் கிளம்புவோம். ஏன்னா ஒரே வண்டி, நானே இவரு கேமராமேனுக்கு வந்து ஒரே வண்டியில் தான் போவோம் டெய்லி. ஊட்டியில் ஒரு 25 நாள் ஷூட்டிங்கு. காலைல 5:30 மணிக்கு கீழே வந்துருவார் ரூம்லேருந்து. நாங்கள் 5:30க்கு அந்த 6:15க்கு போயிடுவோம் ஸ்பாட்டுக்கு எல்லாருமே. 25 டேஸும் கரெக்டாக காலையில் ஒரு நாள் கூட லேட்டாக வந்ததில்ல. நாங்கள் டீமாக போவோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் அது. அதனால இவனுக்கு வந்து சாரி புகழுக்கு வந்து இந்த படம் வந்து வெரி குட் லான்ச். இது ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஒரு அருமையாக பாருங்க, நல்லா வந்து ஒரு புலி யுவன் சங்கர் ராஜா நல்ல கண்டென்ட், ஒரு அற்புதமான ஒரு லான்ச் அவருக்கு கிடைச்சிருக்குது இறைவன் அருளால. அதோட அவருடைய நல்ல